வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன விஷயம் பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம்னா, அதாவது வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை சனி பெயர்ச்சி ஏற்படுது. அதாவது சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம்பெறாரு. இந்த நிலையாகப்பட்டது எத்தனை நாளைக்கு நீடிக்கும்னாக்க சுமார் இரண்டரை வருடங்களாகப்பட்டது நீடிக்கும். மேற்கொண்டு இது என்னென்ன சொல்ல வரேன்னாக்க, அமாவாசையும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த தினமாகப்பட்டது. இந்த அமாவாசை அமாவாசையும் சனி பெயர்ச்சியும் சேர்ந்து வரக்கூடியதுனால நம்மளுக்கு அபாரமான பலன்களாகப்பட்டது கொடுக்க இந்த விஷயங்களாகப்பட்டது சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதனால கும்ப ராசிக்காரர்களை மட்டும் விட்டு மித்த ராசிக்காரர்களை வந்து கருப்பு ஆடை கருப்பு ஆடை வஸ்திரங்களை வந்து உடுத்தாதீங்க. மேற்கொண்டு இந்த மஞ்சள் ஆடை இருக்கு இல்லையா, மஞ்சள் ஆடை, மேற்கொண்டு இந்த வெள்ளை ஆடை, இந்த மாதிரி அன்றைய தினத்தில் மட்டும் இந்த வெள்ளை ஆடை மஞ்சள் ஆடையை வந்து உடுத்துறதுக்கு பாருங்க. இந்த வெள்ளை அந்த சனி பயிற்சி முழுகும் முழுமையாகவே அவரோட அருள் கடாட்சியத்தால் நம்மளுக்கு சில காரியங்களாகப்பட்டது நல்லதே நடந்தேறும். கஷ்டமாக இருந்த காரியங்கள் எல்லாம் சுலபமாக நம்மளுக்கு நடக்கிறதுக்கான ஒரு வழி வகையாகப்பட்டது அமையும். நம்மளுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்ததெல்லாம் விலகி கொஞ்சம் சகஜமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கான ஒரு ஆதாயங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த சனி பயிற்சியின் போது நம்மளுக்கு நிறைய கொஞ்சம் கஷ்டங்களும் வரும், சின்ன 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 சந்தோஷ விஷயங்களும் வரும். இப்போ நான் சொன்னதை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள். அன்றைய ச அமாவாசை சனி பயிற்சி சேர்ந்து வரக்கூடிய நாளாக இருக்கு இல்லையா, அந்த நாளன்னைக்கு இந்த மஞ்சள் ஆடையும் இந்த மஞ்சள் ஆடை அல்லது இந்த வெள்ளை ஆடையை மட்டும் நீங்கள் உடுத்தி பாருங்க. அந்த இந்த சனி பயிற்சியோட அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நீடிக்குது இந்த சனி பயிற்சி ஆகப்பட்டது. இந்த இரண்டரை வருடங்களும் கொஞ்சம் உங்களுக்கு இத்தனை நாட்களில் கடினமாக இருந்த இந்த ஒரு காரியங்கள்லாம் வந்து சுலபமாக உங்களுக்கு முடியறது நீங்களே பார்க்கலாம். கொஞ்சம் கஷ்டங்கள் துன்பங்கள் இல்லாமல் இருக்கும். இந்த அமாவாசை சேர்ந்து வரக்கூடிய கோள்கள் வந்து பயிற்சி ஆகும்போது இந்த அமாவாசை விஷயங்கள் வந்து கலந்து வந்துச்சுனாக்க, அமாவாசை திதி வரக்கூடிய டைமில் கலந்து வந்துச்சுனாக்க, இடம்பெயர்ச்சி பட்டுச்சுனாக்க ஒரு நல்ல ஒரு விசேஷ சக்திகள் உண்டு. அந்த விஷயங்களை வந்து தெரியப்படுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு சின்ன வீடியோ. நிறையா வீடியோக்கள் வந்து போடலாம். சனி பெயர்ச்சி பற்றி, ராசி பலன்களை பற்றி போடுறதா நான் வந்து ஏற்கனவே பதிவிட்டிருந்தேன். கொஞ்சம் காலத்தின் கட்டாயத்தின் மூலியமாக எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இதுக்கு மேலே தொடர்ச்சியாக போடுறதுக்கு நானும் முயற்சி பண்ணுறேன். அதே நான் சொன்ன இந்த சின்ன ஒரு விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். சனி பகவான் வந்து கும்பத்துலேருந்து மீனத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. அமாவாசையும் சேர்ந்து வரக்கூடியதுனால நம்மளுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்களை அப்படி அமைச்சுக்கணும்னா இந்த மாதிரி நான் சொன்ன இந்த ஒரு சின்ன ஒரு வழிமுறையை வந்து பயன்படுத்தி பாருங்கள், நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.